A9 பாதைக்கு சர்வதேச அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்த நகரம் கிளிநொச்சி. 2009ஆம் ஆண்டு வரை புலிகளின் அறிவிக்கப்படாத தலைநகராக விளங்கிய இந்த கிளிநொச்சி 1970ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தின் 22ஆம் திகதி பெற்றெடுத்த பிள்ளைதான் இன்றைய ரவி சூப்ஸின் தந்தையான ரவி எனப்படும் ஜெயக்குமார் கனகராஜா.
88ஆம் ஆண்டு சுவிஸுக்கு போனவர். 15 வயசில் சுவிஸுக்கு போய் அங்கே ஒரு 3-4 இயர்ஸ் இருந்து எல்லாம் வேலை செய்துட்டு பிறகு 92ஆம் ஆண்டு 91ஆம் ஆண்டு கனடாவுக்கு வந்தவர். கனடா
வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் போல் கனத்த மனதோடு வந்தவர்க்கெல்லாம் களம் கொடுக்கும் கனடா ரவிக்கும் கை கொடுக்க மறுக்கவில்லை.
கிச்சனுக்குள்ளே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இதாண்டி பிறகு முழு சூப்ஸ் எல்லாம் காய்ச்சுறது, அந்த மெயின் சோஸுகள் செய்கிறது எல்லாமே அவர்கிட்ட கொடுத்துட்டேன். ரவிட்ட கொடுத்த உடனே அப்போ அந்த அவரோட அங்கே வேலை செய்கிறாங்க இந்த ஓனர் டோனாவை கைத்திரிண்டாவை வேலை செய்கிற ஆக்கள் சொல்லிக்கணும். நல்ல டேஸ்ட் வந்து ரியலி குட் வந்து நல்ல டேஸ்ட் வந்து நல்ல நல்ல வடிவ செய்த டேஸ்ட். அப்போ டேஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் சூப் கிங்கண்டு அவை சொல்ல வலிக்கிட்டீங்க. பிறகு மூன்றாவது கடையும் திறந்து ஓரளவு நல்ல பேப்பர்கள்லாம் வந்து தண்டி எல்லாம் பிறகு மூன்றாவது கடை வந்து நல்லா வந்துட்டு இருக்கிற போது எனக்கு பிறகு மகள் பிறந்தா கடைசியாக 10 மகனுக்கும் மகளுக்கும் 10 இயர்ஸ்க்கு டிஃப்ரெண்ட். அவருக்கு பொம்பளை பிள்ளை சரியான விருப்பம். மகள் பிறந்த ஒரு 3 சரியான விருப்பம் இருக்குது பொம்பளை பிள்ளை. மகள் பிறந்த ஒரு 3 இயர்ஸில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பண்ணிட்டு எங்களுக்கு பிரதர்ஸ் நின்று எல்லாமே மிச்சம் வந்து இப்போ நான் 3 கடை விட்டால் இப்போ 6வது கடை வந்து நான் இந்த வர தேர்ஸ்டே நான் ஓப்பன் பண்ண போகிறேன். அவற்றை இது வந்து கோல் வந்து நிறைய சாதிக்கோளும் அட்லீஸ்ட் ஒரு டொரண்டோக்குள்ள ஒரு 10 ஸ்டோருக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள துறக்கோளும்னு அவர்கிட்ட ஆசை. அட்லீஸ்ட் நான் இந்த கனடாக்குள்ளே 100 ஸ்டோராக துறக்கணும்னு என்ற ஆசை இருக்குது.
அவர்கிட்ட விருப்பம் வந்து தமிழாக்கள் முழுக்க தமிழாக்களாக வேலை செய்யணும். முன்னுக்கும் சரி, ஃப்ரண்ட்லேயும் சரி, பேக்லேயும் சரி, எல்லா இடமும் தமிழாக்கள் நிற்கணும். முழுக்க தமிழாக்கள்லாம் எடுக்கணும்ன்ற ஒரு அவர்கிட்ட விருப்பம்.
ரவி சூப்ஸை பொறுத்த மட்டும் நாங்கள் எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம். வந்து பேசிக்காக வந்து 7 சூப்ஸ் வச்சுக்கிறோம். அதை விட ஸ்பெஷல் வந்து அடிக்கடி மாற்றி கொண்டிருப்போம். சீசனபிளுக்கு ஏற்ற மாதிரி எந்த வெஜிடபிள் மார்க்கெட்டில் கிடைக்குதோ அதை வச்சு நாங்கள் சீசனபிளாக வந்து செய்துருப்போம்.
10 வருடங்கள் 7 தோல்வியுற்ற வியாபாரங்களை கண்ட 322 அடிலைட் ஸ்ட்ரீட் வெஸ்ட் முகவரிக்கு Ravi Soups மூலம் புதிய அடையாளம் கொடுத்த கதாநாயகன் ரவி. விதியிடம் மட்டும் இவரின் இந்த 44 வருடங்களில் ஒரே தடவை தோற்றுவிட்டார்.
இவரின் கை அடையாளத்துடன் பரிமாறப்படும் உணவுகளில் ரவி எனும் சரித்திர நாயகன் என்றென்றும் குடியிருப்பான்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.
கனேடிய சமூகத்தை தன் சுவையால் வசப்படுத்திய இந்த தமிழ் மகனுக்கு தொழில் முனைப்பு விருது வழங்கும்.
Could I please, ladies and gentlemen, the ekuruvi 2016 Industry Initiative Award goes to the late Ravi Kanagarajah, and on behalf of him, his dear wife, Mrs. Kanagarajah, could you please come to the stage?